தான் போட்டிருக்கும், 3 வரை போட்டிருக்கும். நீங்க கடையில ஸ்கூலுக்கு கொண்டு வரதுக்கு வாங்குறீங்களே, அதுல 5 6 7 2 போட்டிருக்கும். அதெல்லாம் ரீயூஸ் பண்ணலாம். இது ரீயூஸ் பண்ணினால் அந்த சோடா தண்ணி போத்தல் எல்லாம், மினரல் வாட்டர் பாட்டில் எல்லாம் ரெண்டாவது தரம் பாவித்தால் அந்த பிளாஸ்டிக்ல இருக்கிற Q9ங்கிற நச்சு பதார்த்தம் நாம சாப்பிடுற பானத்துல கரையும். அது நம்முடைய மெமோரி செல்ஸை பாதிக்கும், ஞாபக சக்தி குறையும். ரெண்டாவது, இந்த 3ஆம் நம்பருக்கு மேல உள்ளது, இதை ரீயூஸ் பண்ணலாம். ஆனா இதுல திரும்ப சுட சுட ரீயூஸ் பண்ணக்கூடாது. இதுல சுடுதண்ணி போனால் அந்த உஷ்ணத்துல இதுல உள்ள அந்த Q9 உணவுல கரையும். அப்ப ஸ்கூல் பொட்டில தேயில டீ எடுத்து குடிக்கப்படாது, ஆறினதை தான் வச்சு குடிக்கணும். சின்ன பிள்ளைகளுக்கு பொட்டல்ல டீ கொடுக்கறதாக இருந்தால் கண்ணாடி போத்தல கொடுக்கணும், அல்லது ஆறினத்துக்கு பிறகு பிளாஸ்டிக் போத்தல்ல போட்டு கொடுக்கணும். ஸ்ரீலங்காவினுடைய ஹெல்த் டிபார்ட்மெண்டுடைய சட்டப்படி ஒரு குடும்பத்தில் ஒரு சின்ன பிள்ளைக்கு ரப்பர் போத்தல்ல, பிளாஸ்டிக் போத்தல்ல டீ கொடுக்குறாங்கன்றால் நீங்க போலீஸுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தா அவங்கள ரிமாண்ட் பண்ற சட்டம் இருக்குது இலங்கையில. நம்மளுக்கு தெரியாது, போலீஸ் பிடிக்கிறதும் இல்லை, நம்ம போட்டு கொடுக்கறதும் இல்லை. அந்த அளவுக்கு ஆபத்தான ஒன்றுதான் பிளாஸ்டிக் பாவனை, நம்முடைய ஞாபக சக்தியை குறைக்குது. ஆக இந்த 5 பேருக்குள்ள ஒரு கதை மாறிட்டு பாருங்க, அதான் நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ஞாபக சக்தி குறைபாடு.